வணக்கம் மக்களே. ஸோ எல்லாருக்கும் வணக்கம், இனிய காலை வணக்கம், இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் மக்களே. தமிழ் புத்தாண்டு இன்று மாலை தான் பிறக்குது இந்தியா நேரம் அப்படின்னாங்க. பட் நம்ம இப்போ முன்கூட்டியே எல்லாருக்கும் வாழ்த்துக்களை சொல்றோம். நம்ம வந்து குடும்பத்திலையும் சரி, நண்பர்கள் மத்தியிலும் சரி, செய்கின்ற வேலைகளையும் சரி, உண்மைக்கு மட்டும் பயந்தோம்னா, உண்மைக்கு பயந்தோம்னா கடவுளுக்கு பயப்படுவோம். ஸோ அப்போ நம்ம உண்மையா பேசிட்டோம் அப்படின்னா எவனுக்கும் பயப்பட தேவையில்லை, கையை கட்டி நிற்க தேவையில்லை, தலையை குனிஞ்சு நிற்க தேவையில்லை, சும்மா சிங்கம் மாதிரி இருக்கலாம். சரிங்களா? ஸோ சிங்கம் மாதிரி இருங்க, நல்லா இருங்க. இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அனைத்து நல்ல இதயங்களுக்கும். சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து அர்ச்சனா அவர்களுக்கு பிரதீப் எடுத்த பாடம், சோசியல் மீடியால பண்ணுகின்ற சம்பவம் அது என்ன அப்படி என்பதை பார்க்கலாம். எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு நம்ம விவேக் அவர்களுடைய காமெடி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது அர்ச்சனா அவர்கள் வந்து அவங்கள லேட்டஸ்டா வந்து ஒரு இன்டர்வியூ மூலம் எப்படி இருந்த அர்ச்சனா ஒரு வார்த்தையை விட்டு இப்படி ஆயிட்டாங்களே அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அதன் மூலம் நிறைய கருத்துக்கள் சோசியல் மீடியால பல உண்மைகள் பல பெரிய நபர்களே சொல்லி கொண்டிருக்காங்க. சில பல வீடியோக்கள் வரும், வருகின்ற கிழமைகள்ல இருந்து வரும். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள நான் பார்த்த ஒரு மீடியா துறையை சேர்ந்த ஒரு நபர், அவர் வந்து சில விடயங்களை சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். பல பொய்கள் சொன்ன அர்ச்சனா அப்படின்ற மாதிரி இருக்கு. அது நான் சொல்லிக்க உங்களுக்கே புரியும். ஆனா ஆமா இல்ல, இப்ப ஏன் அர்ச்சனா இப்படி சொன்னாங்க அப்படின்னு, அது என்ன அப்படி என்பதை நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பிரமிக்க வைத்த ரவீனா, அந்த அரங்கத்தையே அதுல வச்சிருந்தாங்க. இப்பவே ரவீனா பேர்ல, ரவீனா டைட்டில் பேர்ல ரவீனாவோட பேர் எழுதி கொடுங்கடாப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். மணி மாஸ்டர் அவர்கள் இப்ப பாத்தீங்க அப்படின்னா 19 கோடி ஓட்டுல வின் பண்ண அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்களுடைய ரீசன்ட் ரசிகர்கள் சந்திப்பு வந்து 2-3 நாள் ஆகுது. 45,000 கே கூட தாண்டல வியூ, 1000 லைக்கு கூட வரல. ஆனா மணி மாஸ்டர் போடுற ரீல் எல்லாம் மில்லியன்ஸை தாண்டுது. 3 நாள்ல 1 மில்லியனை தாண்டி இருக்கு. 2 கிழமையில 2 மில்லியனை தாண்டி இருக்கு. இந்த மாசத்துல மட்டும் 4-5 மில்லியனை தாண்டிட்டாரு. அது என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ மக்களோட ஹீரோ யாரு? மணி மாஸ்டரு. சரியா? ஸோ ஓகே, எண்ணம் போல வாழ்க்கம்மா. ஸோ இந்த விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் மேட்டர் என்ன அப்படின்னா, இப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்களுடைய கருத்துக்கள், அவங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தையை சொன்னதுக்கு அப்புறம் ஸோ இப்போ சமூகத்தில் நடந்த மாற்றம், அவங்க மீது இருந்த வியூ அப்படியே டோட்டலி மக்களுக்கு வந்து மாறி இருக்கு. சொல்லப்போனா மக்களோட தாட்ஸ் என்ன அப்படின்னா, அர்ச்சனா அவர்கள் முதல் நாள் இந்த பிக் பாஸ் ஷோக்குள்ள போயிருந்தாங்கன்னா கண்டிப்பா மாயா பூர்ணிமாக்கு எப்படி ஒரு நெகட்டிவிட்டி இருக்கோ அதே அளவு நெகட்டிவிட்டி அர்ச்சனாக்கு இருந்திருக்கும்.
இல்ல அதை விட அதிகமான நெகட்டிவிட்டி அர்ச்சனா அவர்களுக்கு இருந்திருக்கும் அப்படின்றதான் மக்களோட மனநிலை. காரணம் என்னன்னா, டைட்டில் வின் பண்ண நபர் அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து சொன்ன வார்த்தை, அதாவது உள்ளுக்குள்ள இருந்த எல்லாருமே ஒரு கேரக்டரை வந்து இந்த 3 மாசம் பிளே பண்ணாங்க, அதனாலதான் நீங்க என்டர்டெயின் ஆனீங்க, நீங்க அந்த ஷோவை பார்த்தீங்க, அந்த ஷோ நல்லா இருந்துச்சு, அது 3 மாசத்தோட முடிஞ்சு போட்டு விட்டுடுங்கப்பா அப்படின்னு சொன்னது சத்தியமா அக்செப்ட் பண்ண முடியாது. ஏன்னா இது மக்களோட உணர்வுகள். பிரதீப் அப்படின்னு ஒருத்தருக்கு கொடுத்த ரெட் கார்டுக்கு அதை எதிர்த்து இவங்க குரல் எழுப்பினபடியா தான் இன்னைக்கு இவங்க டைட்டில் வின்னர், இல்லைன்னா இவங்க அடுத்த வீக்கே வெளியில. அப்ப அந்த அண்டர்ஸ்டாண்டிங் கூட இல்லாம அர்ச்சனா அவர்கள் அப்போ அங்க பேசினது, அப்ப அவங்களும் ஒரு கேரக்டர் பிளே பண்ணாங்களா? இன்னொன்னு, இந்த மாயா, பூர்ணிமா, ஜோவிகா, சரவண விக்ரம் இப்படியான நபர்கள், நிக்ஷன் இப்படியான நபர்களுக்கு இப்பயும் மக்கள் வச்சு செய்யறாங்க. நெகட்டிவிட்டி இருக்கு காரணம் பிரதீப் என்ற அப்பாவிக்கு பண்ண தவிர இவங்க உணரல, அதுக்கு பதிலாக இன்னும் அது சரிதான் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அதான் மக்கள் நெகட்டிவிட்டியை காமிக்கிறாங்க. அப்ப இது அர்ச்சனாவோட கண்ணுக்கு தெரியலையா? அப்ப என்ன வின்னரு என்றதுதான் மக்களோட அந்த ஒரு இது. இதே மக்கள் இவங்களால அர்ச்சனாவால புரிஞ்சு கொள்ளாம இப்படி ஒரு வார்த்தையை விட்டாங்களே என்றதுனால அவங்க தலைகளாக்கி ஆயிட்டாங்க அவங்களோட நிலைமை இப்ப. சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள நம்ம 2 பார்ட் வீடியோ போட்டிருக்கோம், இது 3வது பார்ட். ஸோ இதுல வந்து சோசியல் மீடியாவில் ஒருத்தங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த வெற்றி இந்த Bigg Boss சீசன் 7 வந்து ஆரம்பிக்கும் முதலே அர்ச்சனா தான் டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி பிளான் போட்டு தான் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி பல தகவல்கள் வெளியில வருது, சோசியல் மீடியால பார்க்க முடியுது. அதுல சில பேர் இப்ப சொல்லியிருக்காங்க என்னன்னா, நான் உங்கள்கிட்ட விடுறேன், நீங்களே முடிவு பண்ணிக்கொள்ளுங்க. சொல்றாங்க என்னன்னா, இப்ப இந்த மக்களோட மனநிலை என்ன அப்படி இருக்குன்னா, கமல்ஹாசன் மாயாக்கு சப்போர்ட் பண்ணார் ஒவ்வொரு வீக்கெண்டும் வந்து. விஜய் இப்ப பிக் பாஸ் டீம்ல மாயாவோட ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்களும் வந்து மாயா தான் வின் பண்ணணும்ன்றதுக்காக உழைச்சாங்க அப்படின்ற மாதிரி. ஆனா உண்மையிலேயே மாயா தான் டைட்டில் வின் பண்ணணும் அப்படின்னு பிக் பாஸ் டீமோ இல்ல கமல்ஹாசனோ நினைச்சிருந்தா அவங்களுக்கு தெரியாதா அவங்க பண்ற வேலை மாயாக்கு எப்படியான பேரை ஏற்படுத்தும் அப்படின்னு? ஸோ கமல்ஹாசனும் சரி, பிக் பாஸும் சரி, பிக் பாஸ் டீமும் சரி, அட்டுழியம் பண்ணி கொண்டிருந்த மாயாவை இன்னும் அட்டுழியம் பண்ணு அப்படின்னு தான் ஊக்குவித்தார்கள். அதை லைவ்ல கட் பண்ணாம போட்டார்கள். 1 hour எபிசோட்ல தான் கட் பண்ணார்கள். அப்ப லைவ் பார்க்குற மக்கள் தான் அதிகம், 1 hour episode பார்க்குற மக்கள் கம்மி. ஸோ அப்போ இது மாயாவுக்கு பிளஸ்ஸா மைனஸா? மைனஸ். அப்ப இங்க இது யாருக்கு பிளஸ்? மாயா கேங்க எதிர்த்த நபர். அங்க பிரதீப் அவர்களுக்கு அணியா நடந்தோன்னு அங்க எதிர்த்தது யாரு? அர்ச்சனா அவர்கள். அப்ப அர்ச்சனா பக்கம் தானே கமல்ஹாசன் இருந்துருக்காரு. இன்னொரு விடயம் அவர் சொல்லியிருந்தாரு, ரெண்டாவது பாயிண்ட், அவர் வழக்கறிஞருமா, அவர் ஒரு வழக்கறிஞர், மீடியா துறையில் இருப்பவர் மட்டுமில்ல, அவர் வழக்கறிஞர், அவருடைய மகளும் ஒரு வழக்கறிஞர். ரெண்டாவது விடயம் அவர் சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னா, 5 பேர் வந்தாங்க. அந்த 5 பேர்ல அர்ச்சனாவோட என்ட்ரி மட்டும் வித்தியாசமா இருக்கும். ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட், எல்லாருக்கிட்டையும் வச்சுக்கிட்ட அர்ச்சனா பிரதீப் கிட்ட மட்டும் எப்படி பூனைக்குட்டி மாதிரி இருந்தாங்க அப்படின்னு. ஏன்னா பிரதீப்போட ரசிகர்களை கவர்வதற்கு ஏதாவது பிரதீப் அவர்களோட ஏதாவது இதுன்னா பிரதீப்புக்கு ஐஸ் வைப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த வெள்ளிக்கிழமை ஒரு விடயம் ஒன்று நடக்கும். பிரதீப் அவர்களை கேஜிஎஃப் ராக்கி பாயோட கம்பேர் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் வந்து பிரதீப் கூட ஏதாவது விவாதம் வரைக்குள்ள போய் அழுதுருவாங்க, பாத்ரூம்குள்ள ஓடிடுவாங்க. அதே நேரத்தில் அந்த வீக் ஃபுல்லா அர்ச்சனா அவர்கள் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 4-5 தடவை கான்வர்ஷன் ரூமுக்குள்ள போவாங்க, 2-3 தடவை மெடிக்கல் ரூமுக்குள்ள போவாங்க. ஏதோ மூச்சு திணறல் மாதிரி எல்லாம் வந்தது அர்ச்சனா அவர்களுக்கு. அந்த மூச்சு திணறல் அந்த வீக் பிரதீப் போனதுக்கு அப்புறம் வரவே இல்லை. ஸோ இது அவர் சொன்ன ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது விடயம் வந்து என்ன அப்படின்னா, இவ்வளவு தூரம் அழுது புலம்பின அர்ச்சனா அவர்கள் பிரதீப் போனதுக்கு அப்புறம் வேற மாதிரி வருவாங்க, ஓட விடுவாங்க, அது இடிக்குது அப்படின்னு இருக்காரு. நாலாவது விடயம், எல்லாம் முடிஞ்சுது, ஷோ முடிகிறதுக்கு ஒரு 1 வீக் இருக்கு. அதுக்கப்புறம் யாரையும் ஹேட் பண்ணக்கூடாது, ஃப்ரெண்ட்ஷிப் தான் முக்கியம்னு மாயாவோட உறவாட. என்னடா இது அப்படின்றது. ஸோ இவர் என்ன சொல்றாருன்னா, இது பக்காவா நீதாமா வின்னரு, சரியா, எல்லாமே இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லித்தான் இது பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் எதுவும் சொல்லல, சோசியல் மீடியால பார்த்தேன், உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இது வந்து அர்ச்சனா அவர்களுடைய அந்த இன்டர்வியூ 2 நாட்களுக்கு முதல் ஒரு இன்டர்வியூல அந்த வார்த்தைகள் அவங்க சொல்லாம இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா நான் இதை பேசியிருக்க மாட்டேன், எனக்கு ஒரு டவுட்டே வந்திருக்காது. ஆனா இப்ப சத்தியமா எனக்கு ஒரு டவுட் ஒன்று இருக்கு, இப்படி இருக்குமா அப்படின்னு. சான்சஸ் அதிகம், சரிங்களா? ஏன்னா பிரதீப் மாயாவுக்காக எவிக்ட் பண்ணப்பட்டாரா இல்ல அர்ச்சனா அவர்களின் வெற்றிக்காக எவிக்ட் பண்ணப்பட்டாரா என்றுதான் மிக மிக ஒரு பெரியதொரு டவுட்டு. ஆனா 100% ஒரு ஆண் வெற்றி பெறக்கூடாது, ஒரு பெண் வெற்றி பெறணும் என்பதற்காக பிரதீப் எவிக்ட் செய்யப்பட்டார். அது எனக்கு ஆரம்பத்திலேயே நான் பிரதீப்போட எவிக்ஷன் அன்னைக்கே நான் சொல்லியிருப்பேன். ஏன் பிக் பாஸோட முதலாவது ப்ரோமோ வர முதலே நான் சொல்லியிருப்பேன், சீசன் 7ஓட ப்ரோமோ வர முதலே நான் சொல்லியிருப்பேன், இந்த சீசன் ஒரு பெண்ணை வெற்றி பெற வைப்பார்கள், அதை வந்து நான் அடிச்சு சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவே இருக்கு, சரியா? ஸோ கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள எல்லாமே அடிக்குது. இன்னொரு விடயம் ஒன்று போட்டிருக்காரு, இந்த டோர் மேக்ஸ் அது இதுன்னு அர்ச்சனா அவர்களுக்கு ரசிகர்கள் ஓட்டை போட்டுக்கொண்டே இருப்பாங்க. இப்போ அவங்களோட வீடியோக்கு லைக் பண்ணக்கூட ஆட்கள் இல்லை அப்படின்றாங்க. அப்போ அதெல்லாம் எங்க போனாங்க? அடுத்த இன்னொரு விடயம், அர்ச்சனா அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை வருவாங்க, திங்கக்கிழமை நாமினேஷன்ல அர்ச்சனாவோட பேர் இருக்கும். அந்த வீக்கில் அர்ச்சனா அவர்கள் 5 லட்சம் ஓட்டை வந்து தாண்டுவாங்க. அவ்வளோ வீக் மக்களால் கொண்டாடப்பட்ட பிரதீப் அவர்கள் கூட கயஸ்ட் 4.5 லட்சம் தான். அப்போ அர்ச்சனாக்கு எப்படி ஓட் வந்துச்சு? இவ்வளவும் அர்ச்சனா அவர்கள் சொல்லுவாங்க, பிக் பாஸ்க்குள்ள வரும்போது எனக்கு ஒரு நெகட்டிவிட்டி இருந்துச்சு, வில்லி ரோல் பண்ணபடியா அப்படின்னு. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரியங்கா அவர்கள் அளவுக்கு ரசிகர்கள் கொண்டாடல. அப்போ அப்படிப்பட்ட அர்ச்சனா பிக் பாஸ்ல வந்து எதுவுமே பண்ணாம அப்படி ஓட்டு எப்படி வந்துச்சு அழுததுக்கா அப்படின்ற மாதிரி கேள்விகள் வருது. ஒரு வழக்கறிஞர் ஒரு மீடியா துறையில உயர்ந்த இடத்துல இருப்பவர். மக்களே நீங்க சொல்லுங்க, சரிங்களா? தவளை தன் வாயால் கெடும். அது சரி, உண்மையை மறைச்சு வைக்க முடியாதுல்ல. சரிம்மா, நீங்களே சொல்லுங்க. ஓகே, அடுத்தது வந்து இது ஒரு பக்கம் இருக்க, பிரதீப் அவர்கள் படிப்பிக்கிற பாடம் என்னன்னா, இந்த புள்ளி கேங் நம்ம அப்பயே சொல்லியிருந்தோம், இந்த நெகட்டிவிட்டி 50 வருஷமானாலும் உங்களை விட்டு போகாதுன்னு. ஜோவிகா ஏதோ ஒரு பாட்டை ப்ரொமோட் பண்ணி போட்டிருந்தாங்க. காமெண்ட் செக்ஷன் ஆஃப், 2000 லைட்டு தான். இரவிரவா இருந்து கமெண்ட் எல்லாம் டிலீட் பண்ணி போட்டு இப்போ கமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு கமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணாலே அந்த வீடியோ போகாது. ஸோ நிலைமையை பார்த்தீங்களா? அப்புறம் சரவண விக்ரம் அவரும் கமெண்ட் செக்ஷன் ஆஃப், வீடியோ எல்லாம் போட முடியாமல் இருக்கு. இதனாலேயே இந்த நெகட்டிவிட்டி கும்பல் வேணாம் அப்படின்னு இவங்களுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போகுது. ஃபர்ஸ்ட் திறமை இல்லை, ரெண்டாவது இது மாயாவோட 5 படம் இப்போ 3 படமாச்சு. பூர்ணிமாக்கு படங்களே இல்லை, சரியா? இப்போ அந்த படம் இந்த படம் என்று வர்றதெல்லாம் பொய், நான் அடிச்சு சொல்றேன், சரியா? அந்த அம்மா பிக் பாஸ்க்குள்ள போகும்போது போன ரெண்டே ரெண்டு படங்கள் தான் இருக்கு. ஸோ இதுதான் பிரதீப் அவர்கள் படிப்பிக்கிற பாடம். பிரதீப்போட உண்மையான மக்கள் படை, வெற்றி நாயகன் season 7 Bigg Boss Tamil Pradeep Antony. Okay, அடுத்தது மணி மாஸ்டரோட சம்பவம். இங்க 19 கோடி ஓட்டுல வின் பண்ண அர்ச்சனா அவர்களுக்கு ஒரு 1000 லைக் கூட வருதுல அவங்களுடைய ரசிகர்கள் சந்திப்பு அப்படின்னு போட்டு 45,000 K தான் இன்னும், சரியா? இங்க மணி மாஸ்டர் என்ன அப்படின்னா, அவர் 2 நாட்களுக்கு முதல் கனடால போய் அந்த ஒரு பாட்டுக்கு வந்து போட்டிருந்தார், சூர்யானோட பாடலுக்கு 1.2 மில்லியன் வியூ. அப்புறம் 2 கிழமைக்கு முதல் போட்ட வீடியோக்கு 2.3 மில்லியன் வியூ. ஸோ இந்த மாதத்தில் மட்டும் 1 மில்லியன் வியூ தான வீடியோக்கள் 5 இருக்கு அவருக்கு, சரிங்களா? ஸோ அப்ப மக்கள் இப்ப யாரை ரசிக்கிறாங்க, யார் ஹீரோ, நீங்களே முடிவு பண்ணிக்கொள்ளுங்க, சரிங்களா? ஏன் அப்படின்னா மணி அன்றும் மணிதான், இன்றும் மணிதான், என்றும் ஒரே பேச்சு தான். ஸோ உண்மையா இருப்பவர்கள் எப்பயும் மக்களால கொண்டாடப்படுவார்கள். மணி மாஸ்டர் வெளியில வந்ததுக்கு அப்புறம் பிரதீப்புக்கு நான் பண்ணது தவறு என்றதை அவர் இன்டர்வியூல அக்செப்ட் பண்ணிட்டார், சரியா? தவறை அவர் உணர்ந்துட்டாரு, அது தவறுன்னு சொல்லிட்டாரு. அவரும் சரி, விஷ்ணு அவர்களும் சரி. அதனால மக்கள் கொண்டாடுறாங்க. ஸோ இப்போ சொல்ல போனா பல பேர் மணி டிசர்வ் the title அப்படின்றாங்க, பிரதீப் இல்லைன்னா, சரியா? ஓகே, அடுத்தது வந்து ரவீனா அவர்கள். கண்டிப்பா ரவீனா அவர்களுடைய இன்றைய ஜோடி ஆயுரடி பார்த்தேன், சும்மா சொல்லக்கூடாது, அதிர வச்சுட்டாங்க. என்ன உழைப்பு, என்ன ஹார்ட் ஒர்க், சல்யூட் ரவீனா, சரிங்களா? ஸோ ஜோடி ஆயுரடியில் இப்போ 4 பேர் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. அதில் ரவீனாக்கு மட்டும்தான் க்ரீன் மார்க்ஸ், மீதி எல்லாமே ஜெலோ தான். அண்ட் ரவீனாவோட பெர்ஃபார்மன்ஸ் வாவ் என்று இருந்துச்சு. அந்த அளவு தூரம் அந்த பொண்ணு வந்து உழைப்பை போட்டிருக்காங்க. Raveena and Vignesh big salute, சரிங்களா? கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இந்த ஜோடி ஆயுரடி பிஃபோர் மே மாதம் எண்டுக்குள்ள முடிஞ்சிடும். இன்னும் 4 ரவுண்டோ 5 ரவுண்டோ தான் வரும். ஸோ இப்போவே ரவீனாவோட பேர் அந்த டைட்டில் எழுதி ரவீனா விக்னேஷ் வின்னர் கொடுங்கப்பா. They deserve it. சரிங்களா? நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.